திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரத்தில் பழைய நகராட்சி வளாகம் முன்பு அதிமுகவினர் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பழைய நகராட்சி வளாகம் முன்பு அருகே வீட்டு வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு உள்ளிட்ட மக்கள் விரோத திமுக அரசை கண்டித்து அஇஅதிமுக நகர செயலாளர் சி.ராஜேந்திரன் தலைமையில் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜி ஆர் பாலகுமரன் முன்னிலையில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. தாராபுரம் நகர ஒன்றிய நிர்வாகிகள் உட்பட அறுநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு திமுக ஆட்சிக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டனர். தாராபுரம் நகரம், தாராபுரம் ஒன்றியம் சேர்ந்த பொறுப்பாளர்களும் நிர்வாகிகள் பங்கேற்றனர். இதேபோன்று கொளத்தூர்பாளையம் பேரூராட்சி, சிக்கண்ணப்பாளையம் பேரூராட்சி உள்ளிட்ட பகுதிகளில் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அதிமுகவினர் கைகோர்த்து சாறை சாறையாக நின்று திமுகவுக்கு எதிராக நாற்பத்தி ஒரு கால மாத ஆட்சியில் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாததை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
உயர்த்தி போச்சு, முடங்கி போச்சு.
சொத்து வரி உயரப் போகுது,
சொத்து வரி உயர போகுது.
பால் விலை உயர கேட்டாலே,
பால் விலை உயர்வை கேட்டாலே
ஏழை நெஞ்சம் பதறுதையா.
நடுத்தர மக்களின் கனவெல்லாம் பாழா போகுதையா.
எரியுது எரியுது
எரியுதே எரியுதே.
அத்தியாவசிய பொருளின் விலை உயர்வை கேட்டாலே,
அத்தியாவசிய பொருளின் விலை உயர்வை கேட்டாலே
ஏழை வயிறு எரியுது,
ஏழை வயிறு எரியுதே.
ஏழை வாக்குறுதிப்படி மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய்,
ரத்து செய். படி மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய்.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சட்ட ஒழுங்கு சீர்கேடு,
சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டா
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
என்ன தயக்கம், என்ன தயக்கம்,
என்ன தயக்கம், என்ன தயக்கம்.
தெருவல் தோறும் கஞ்சா புழக்கம்,
தெருதோறும் பஞ்சா புழக்கம்,
வீதியில் தோறும் கள்ளச்சாராயம்,
வீதியில் தோறும் கள்ளச்சாராயம்,
பாதை தோறும் போதைப் பொருள் புழக்கம்,
பாதைகள் தோறும் போதைப் பொருள் புழக்கம்.
குற்றம் செய்த மக்களை காக்கும் காவல்துறைக்கு,
மக்களை காக்கும் காவல்துறைக்கு இல்லை, பாதுகாப்பில்லை.
விடியா ஸ்டாலின் திண்டாட்டம், திண்டாட்டம்,
திண்டாட்டம், திண்டாட்டம்.
திறனற்ற திமுக ஆட்சியிலே,
திறனற்ற திமுக ஆட்சியிலே
காக்கி சட்டை போட்டு நிற்கும், பெண் காவலருக்கும் திண்டாட்டம், திண்டாட்டம்.
காக்கி சட்டை போட்டு நிற்கும் பெண் பெண் காவலர்களுக்கும் திண்டாட்டம், திண்டாட்டம்.
சரியில்லை,
சட்டம் ஒழுங்கு சரியில்லை,
பெண்களை காக்க வழியில்லை,
பெண்களை காக்க வழியில்லை.
சாலை வசதி, குடிநீர் வசதி
சாலை வசதி, குடிநீர் வசதி
எதுவும் செய்ய தெரியவில்லை,
எதுவும் செய்ய தெரியவில்லை.
வாரிசுக்கு துணை முதல்வர்,
வாரிசுக்கு துணை முதல்வர்
குடும்ப ஆட்சியிலே குமாரத்து குடும்ப ஆட்சியிலே குமாரத்து அரசு பணத்திலே அயல்நாட்டில் உல்லாசம். பதிலில்லை, பதிலில்லை. எங்கள் புரட்சி தமிழர் கேள்வி கேட்டால் விடிய அரசியல் மனித சங்கிலி போராட்டம் வெல்லட்டும். புரட்சி தமிழர் தமிழரே மக்களை காக்கும் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். விடியா திமுக ஆட்சியிலே திமுக விடியா திமுக ஆட்சிக்கு எதிரான மனித சங்கிலி போராட்டம். பாதியும் நோக்கம் ஒன்றாய் சேர்ந்த வெல்லும் மனித சங்கிலி போராட்டம். பயணமாகுது, பயணமாகுது. திமுக ஆட்சிக்கு எதிரான மக்களின் விடுதலை பயணமாகுது. கோட்டை நோக்கி பயணமாகுது. பல்லாக்கு போதா, பல்லாக்கு போவோம், போதே போவதா? ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
கண்டன கோஷங்களை எழுப்பினார். அரசுகுமார் அவர்களும் வருமாறு மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் நகர கழகத்தின் சார்பாகவும் ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் அன்போடு அழைக்கிறோம்.